வரும்போது, ஐயா கீழே மாயை என்று என்னை மயக்கும் சாமி, அந்த மாயையை நான் மயங்கும் போது வந்து என்னை தடுத்து ஆண்டு அருள் செய்யுங்க சாமி என்று சொல்லிட்டு வந்தார். இங்கு வந்து சாமி தடுத்து ஆட்கொள்ள வந்தார். பித்தனா மறையோன், நீ என்ன பைத்தியமா என்று கேட்கிறார் நம்முடைய நம்பி ஆரூரர் பெருமான். இதே நம்மளால என்ன பண்ணிருப்போம்? நீதானப்பா சொன்ன மாயில தடுத்து ஆட்கொள்ள வேண்டி, அதுக்கு தான் நான் வந்தேன், என்னையே பைத்தியக்காரன் சொல்லிட்டு நான் ஆட்கொள்ள மாட்டேன் போடா போங்கப்பான்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டு இருப்போம். ஆனால் பெருமான் மிக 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 கருணையாளர். தன்னை யார் எப்படி ஏளனமாக பேசினாலும் அதை சிறிதும் கேட்காமல் அந்த உயிரையும் இன்பமாக ஆக்க வேண்டும் என்று நமக்காக கருணை செய்து கொண்டே இருப்பான் எல்லாம் வல்ல பெருமான். எனவே இது போல சொல்ல, பெருமானே உன்னை புகழ்ந்து பாட வேண்டும் என்று ஆவலாக இருக்கிறது, எப்படி பாடுவேன் என்று சொல்ல, பெருமான் அடித்து என்ன சொன்னார், சாமி நீ நாங்க என்ன சொன்னாய்? பித்தன் என்று தானே சொன்னாய், பித்தன் என்ற வார்த்தையை வைத்துக்கொண்டே பாடு என்று சொல்ல, பித்தா பேசூடி என்ற பதிகத்தை ஆரம்பித்தார். பிறகு எல்லாம் வல்ல பெருமானுக்கே அடிமையானார். சடங்கிய சிவாச்சாருடைய மகள் எல்லாம் வல்ல நம்பி அவருடைய திருநாமத்தையே சொல்லிக்கொண்டு எல்லாம் வல்ல பெருமான் திருவடி எளிமையாக அடைந்து விட்டார். இது நமக்கு என்ன தெரியுது என்றால், பெருமானை பிடிப்பதை விட பெருமானுடைய அடியார்களை பிடிப்பது எளிமை. பெருமான் திருவடி அடைவதற்கு அடியார்கள் வழியில் சென்றால் அதுதான் மிக மிக எளிமை. பெருமிழலை குறும்பநாயனார் நம்பியாருடைய திருநாமத்தை சொல்லியே அட்டமா சித்தி கைவர பெற்று அந்த அட்டமா சித்தியின் வழி.